1001அரேபிய இரவுகள்கதை. முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் அலி என்ற ஏழை அடிமையாக வேலை செய்து வந்தான். அலிக்கு அவ்வப்போது தன் மனைவி மற்றும் பிள்ளைகளின் நினைவு வரும். தன் ஏழ்மை நிலையை நினைத்து அடிக்கடி வருந்தினான். எப்படியாவது பொருளீட்டி தன் சொந்த ஊருக்குச் சென்று கௌரவமாக வாழ வேண்டும் என்று நினைத்தான். அந்த செல்வந்தர் அலியை சொந்த மகன் போல் நடத்தி வந்தார். எனினும் அலிக்கு எப்படியாவது தன் சொந்த ஊர் சென்று மனைவி பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்து கொண்டே இருந்தது. அந்த எண்ணத்தை செல்வந்தரிடம் தெரிவித்தான். அந்த செல்வந்தரும் கொஞ்சம் பொருள் கொடுத்து தன் வர்த்தக நண்பருடன் அலியை பெரிய நகரத்துக்கு வணிகம் செய்ய அனுப்பி வைத்தார். அங்கு போய் சிறிய கடை ஒன்றை வைத்தான். வியாபாரத்தில் ஏதோ ஓரளவு மட்டுமே லாபம் கிடைத்தது. அதிக செல்வத்தை அவனால் சேர்க்க முடியவில்லை. ஒரு நாள் பாக்தாத் நகருக்குச் செல்லும் வியாபார கும்பலுடன் சேர்ந்து அலியும் நடைபயணமாக வியாபாரம் செய்ய கிளம்பினான். போய்க் கொண்டிருக்கும் வழியில் அரபு கொள்ளையர்கள் இந்த வியாபார கும்பலை மடக்கி கொள்ளையடித்தது. அவர்களோடு போராடியதில் வியாபாரிகள் பலர் மடிந்தனர். உயிர் தப்பியவர்கள் நாலா திசைகளிலும் சிதறி ஓடினர். உயிர் தப்பியவர்களில் அலியும் ஒருவன். மனமுடைந்து போன அலி மெல்ல மெல்ல நடந்து பாக்தாத் நகர வாயிலை வந்தடைந்தான். மாலை கதிரவன் மறையும் நேரம். காவலர்கள் கோட்டைக் கதவை மூடிக் கொண்டிருந்தனர். அப்போது தூரத்தில் ஒருவன் வாயிலை நோக்கி ஓடி வருவதைக் கண்டனர். அவன் அருகில் வந்ததும், யார் நீ? பாக்தாத் நகருக்கு ஏன் வந்தாய்? என்று விசாரித்தனர். ஓடி வந்தது வேறு யாரும் இல்லை, அலிதான். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க, ஐயா, நான் ஒரு வியாபாரி. மற்ற வியாபாரிகளுடன் சேர்ந்து பாக்தாத் நகருக்கு வியாபார பொருட்களுடன் வந்து கொண்டிருந்தோம். வரும் வழியில் கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு பலர் உயிரை விட்டனர். நான் உயிர் தப்பி பாக்தாத் நகருக்கு ஓடி வந்தேன் என்றான். அலியின் பேச்சும் தோற்றமும் கம்பீரமாய் இருந்தது. ஆகவே காவலர்கள் இரவு தங்களுடனேயே தங்க அனுமதித்தனர். அலியும் இரவு கோட்டை வாசலில் காவலர்கள் தங்குமிடத்திலேயே தங்கினான். தன்னிடமிருந்த சொற்ப பணத்தை கொடுத்து பலகாரங்கள் வாங்கி அனைவருக்கும் கொடுத்து தானும் உண்டு இரவை கழித்தான். விடிந்ததும் காவலர்களில் ஒருவன் அலியை பாக்தாத் நகரத்துக்கு அழைத்துச் சென்று ஒரு பெரிய வியாபாரியை அறிமுகப்படுத்தி வைத்தான். அலியின் கதையை கேட்டு அனுதாபப்பட்டார். வருத்தப்படாதீர்கள். வியாபாரிகளுக்கு பெரும் தொல்லையாய் இருப்பவர்கள் கொள்ளையர்கள்தான். நேற்று வரை பெரும் வர்த்தகராய் இருப்பவர் திடீரென்று கொள்ளையர்களிடம் சிக்கி இன்று பிச்சைக்காரர்கள் ஆகிவிடுகின்றனர் என்று கூறி அலியை சமாதானப்படுத்தினார். அலியை நன்றாக உபசரித்தார். பகல் முழுவதும் அவருடனேயே இருந்து பொழுதை கழித்தான். இரவானதும் அலியை தங்க வைக்க வியாபாரி தன் அடிமைக்கு உத்தரவிட்டார். அந்த வியாபாரிக்கு 3 வீடுகள் சொந்தமாயிருந்தன.
அடிமைகள் இரவு தூங்க அலியை அங்கே அழைத்துச் சென்றனர். வரிசையாய் மூன்று வீடுகள் இருந்தன. முதல் வீட்டை விட்டு விட்டு மற்ற இரண்டு வீடுகளை திறந்து காட்டினர். அலியை பார்த்து இந்த இரண்டு வீடுகளில் ஏதாவது ஒன்றில் தங்கலாம் என்றனர். முதல் வீட்டை எனக்கு ஏன் காட்டவில்லை என்று அலி கேட்டான். ஐயோ, அந்த வீடா? வேண்டாம், அது பேய் வீடு. அதில் யாரும் இரவு தங்குவதே இல்லை. அப்படி தங்கியவர்கள் பலர் காலையில் பிணமாகத்தான் கிடப்பார்கள். அந்த வீட்டிலிருக்கும் பேய் கொன்று விடுகிறது. அதனால் அந்த வீட்டை திறப்பது கிடையாது என்றனர். அலிக்கு மனம் வெறுத்துப் போய்விட்டது. இப்படி நாடு நகரமெல்லாம் சுற்றி என்ன பயன்? ஆசை மனைவியையும் மகனையும் பார்க்க முடியவில்லையே. கையிலோ பணமில்லை. இந்த வாழ்க்கையை வாழ்வதை விட பேய் அடித்து சாவதே மேல் என்று நினைத்தான். முதல் வீட்டையே திறந்து விடுங்கள். பேய் என்னை ஒன்றும் செய்யாது. இரவு நான் அங்குதான் தங்குவேன் என்று வருத்தத்துடன் கூறினான். அடிமைகள் பயந்து போனார்கள். ஓடிச் சென்று தன் எஜமானை அழைத்து வந்தனர். அவரும் வந்து எவ்வளவோ சொல்லியும் அலி கேட்கவில்லை. உடனே அந்த வியாபாரி நகரத்து காவலரை அழைத்து வந்தார். அந்த அதிகாரி எடுத்துச் சொல்லியும் பேய் வீட்டில்தான் இரவு தங்குவேன் என்று பிடிவாதம் பிடித்தான். தன் சொந்த விருப்பத்தினால் தான் பேய் வீட்டில் தங்குவதாக ஒரு பத்திரத்தில் எழுதி கொடுத்தான் அலி. பிறகு பேய் வீட்டில் தங்க ஆயத்தமானான். அலி இன்றிரவோடு செத்தொழிந்தான் என்று அனைவரும் அவன் விதியை நினைத்து சென்று விட்டனர். அவர்கள் அனைவரும் சென்ற பிறகு அலி மட்டும் தனியாக அந்த பேய் வீட்டிற்குள் சென்றான். உள்ளே ஒரு கிணறும் தொட்டியும் இருந்தது. அருகில் ஒரு விளக்கும் இரவு உணவும் அவனுக்காக வைக்கப்பட்டிருந்தன. அலி விளக்கை ஏற்றினான். அந்த கிணற்றிலிருந்து நீர் இறைத்து அருகிலிருந்த தொட்டியை நிரப்பினான். நன்றாக குளித்துவிட்டு உணவை உண்டான். பின்னர் படுக்கச் சென்றான். அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல் கேட்டது. அதிர்ந்து போனான் அலி. அக்குரல் உனக்கு தங்கம் வேண்டுமா என்றது. தங்கமா? எங்கு இருக்கிறது என்று பலவீனமான குரலில் கேட்டான். இங்கே தங்கக் காசுகள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. இவற்றை உன்னிடம் கொடுத்து விட்டால் என் வேலை முடிந்துவிட்டது. எனக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று உரத்த குரலில் பேசியது. பூதத்தின் குரல் அடங்குவதற்குள் வீட்டின் கூரை வழியாக தங்கக் காசுகள் மழையாக பொழிந்து கொண்டே இருந்தன. அலி போதும் போதும் என்று கத்தினான். ஆனால் அந்த அறை முழுவதும் தங்கக் காசுகளால் நிரம்பிய பின்னரே கொட்டுவது நின்றது. பயத்தாலும் அதிர்ச்சியாலும் திகைத்துப் போயிருந்த அலி, நீ யார்? இந்த தங்க நாணயங்கள் எங்கிருந்து வந்தன என்று கேட்டான். இந்த தங்கக் காசுகள் அனைத்தும் உன்னுடையதுதான். வேறு இடத்திலும் உனக்காக ஏராளமான செல்வங்கள் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
அதை உன்னிடமே சேர்க்க வேண்டும் என்று முன்னொரு காலத்திலேயே எழுதி வைக்கப்பட்டது. பல்லாண்டு காலமாக நானும் பல பூதங்களும் இதை பாதுகாத்து வருகிறோம். இந்த வீட்டில் யாராவது தங்க நேர்ந்தால் அவர்களை கொன்று விடுவோம். இப்போது இதை உன்னிடம் சேர்த்து விட்டேன். அதனால் எனக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்டது. பூதத்தின் குரல் வந்த திசையை நோக்கி, ஏ பூதமே, வேறு இடத்தில் குவிந்துள்ள சொத்துக்களை கொண்டு வருவதோடல்லாமல் என் மனைவியையும் மகனையும் இங்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். அப்படியே ஆகட்டும் என்று பூதம் சொல்லியவாறே பெரும் சத்தத்துடன் அசுர வேகத்தில் வானில் பறந்து சென்றது. பொழுதும் புலர்ந்தது. செத்துப் போயிருப்பான் என்றெண்ணிய அனைவரும் அலியை பார்த்து திடுக்கிட்டனர். அலி சாகவில்லை, பேய்கள் அலியை கொல்லவில்லை என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். பூதமும் கூறியவாறே அனைத்து செல்வத்துடனும் அலியின் மனைவியையும் மகனையும் கொண்டு வந்து சேர்த்தது. அந்த பாக்தாத் நகரத்திலேயே தங்கி வியாபாரத்தில் ஈடுபட்டான் அலி. அவனுடைய பேரும் புகழும் திக்கெட்டும் பரவியது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.